ஆந்திராவில் ஆம்னி பேருந்து தீப்பற்றிய விபத்தில் பேருந்தில் பயணித்த இருபத்தைந்து பேர் உடல் கருகி உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கோர விபத்திற்கு என்ன காரணம், நடந்தது என்ன? ஆந்திர மாநிலம் ஹைதராபாத்திலிருந்து பெங்களூரு நோக்கி காவிரி டிராவல்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான ஆம்னி பேருந்து நாற்பதுக்கும் மேற்பட்ட பயணிகளுடன் பயணித்துக் கொண்டிருந்தது. இன்று அதிகாலை சுமார் மூன்று மணி அளவில் Kurnool மாவட்டம் சின்னடிகுரு எனும் கிராமம் அருகே சென்று கொண்டிருந்த போது பேருந்தின் மீது இருசக்கர வாகனம் ஒன்று மோதி அதன் அடியிலேயே சிக்கிக் கொண்டுள்ளது. Bike ஆம்னி பேருந்தில் மோதியதில் சிறு தீப்பொறி ஏற்பட்டுள்ளது. இதனால் பேருந்தில் தீப்பற்றி எரிந்து மளமளவென பரவத் தொடங்கியுள்ளது. தீ பற்றியதை உணர்ந்த சில பயணிகள் அலறியடித்துக் கொண்டு பக்கவாட்டிலிருந்த ஜன்னல் கண்ணாடிகளை உடைத்துக் கொண்டு பேருந்திலிருந்து குதித்து வெளியேறியுள்ளனர். அந்த வகையில் பத்துக்கும் மேற்பட்டோர் லேசான தீக்காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளனர். ஆனால் அதிவேகமாக தீ பரவி பேருந்து முழுவதும் எரியத் தொடங்கியதால் பலர் வெளியேற முடியாமல் உள்ளேயே சிக்கிக் கொண்டனர். முக்கியமாக அதிகாலை நேரத்தில் தீ பிடித்ததால் பலர் உறங்கிக் கொண்டிருந்துள்ளனர். இதனால் என்ன நடக்கிறது என நிலைமையை பலரும் உணர்வதற்குள் தீ பேருந்தை முழுவதுமாக பற்றிவிட்டது. பின்னர் பேருந்து சில நிமிடங்களிலேயே முழுமையாக எரிந்து அடங்கி எலும்பு கூடானது. இந்த விபத்து தொடர்பாக உயர் அதிகாரி ஒருவர் கூறுகையில், இருசக்கர வாகனத்துடன் பேருந்து மோதியதில் தீ விபத்து ஏற்பட்டாலும் பேருந்தின் உள்ளே இருந்த எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்கள் பல மரணங்களுக்கு காரணமாக அமைந்தன. பேருந்தின் எரிபொருள் டேங்க் அப்படியே இருந்தது. இதுபோன்ற தீ விபத்துகளை தடுக்க அல்லது குறைக்க போதுமான பாதுகாப்பு நடவடிக்கைகள் பேருந்தில் இல்லை என்று தெரிவித்தார். இந்த விபத்து குறித்து ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு வேதனை தெரிவித்துள்ளார். இந்த கோர சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு இரங்கல் தெரிவித்துள்ளார். மேலும் மீட்பு பணிகளை விரைவுபடுத்தவும் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினருக்கு அனைத்து உதவிகளையும் வழங்கவும் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். பேருந்து தீப்பிடித்த விபத்தில் இருபத்தைந்து பயணிகள் உடல் கருகி உயிரிழந்த இந்த சம்பவம் ஆந்திராவில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.